Hi friends, இன்னைக்கு ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஈவினிங் டீ டைம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கேரட் இருந்தால் போதும், சூப்பரான இந்த ஆலு கேரட் பைட்ஸை ஈஸியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டீ டைமுக்கு வெளியில் வாங்கின ஸ்நாக்ஸை விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஆலு கேரட் பைட்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நூற்றம்பது கிராம் அளவுக்கு கேரட்டு, நூற்றம்பது கிராம் அளவு இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்க தோல் சீவி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்க தேவைக்கான அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேரட்டை உருளைக்கிழங்கையும் நல்லா கிரேட்டர்ல துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி துருவி சேர்க்கும் போது தான் கரெக்டா இருக்கும். அதனால கிரேட்டர்ல நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற உருளைக்கிழங்கு கேரட் மொத்தத்தையுமே நான் வந்து துருவி எடுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் அப்படியே மாத்திட்டேன். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நறுக்கின புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கறனால வாசம் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகாத்தூள் வந்து உங்க தேவைக்கான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு கூட நீங்க பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கேரட்ல இருந்தே நல்லா தண்ணி விடும். அதோடவே நல்லா நம்ம சேர்த்திருக்கிற மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஒன்னா நல்லா பைண்ட் ஆயிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் தண்ணியா இருக்கிறனால நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியா இருக்கிற மாதிரி இருந்தா நீங்க அரிசி மாவோ கார்ன்ஃபிளவர் மாவோ கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு கெட்டியா பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சில ரெடி பண்ணோன்னா தான் நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது நமக்கு ஆலு பைட்ஸ் வந்து பிரியாம இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவுல கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு சிலிண்டர் ஷேப்ல நீட்ட வாக்கில் ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க வேணும்னா கட்லட் ஷேப்லயோ இல்லை வடை ஷேப்லயோ கூட தட்டி போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி குட்டியா ஒரு சிலிண்டர் ஷேப் ரெடி பண்ணிக்க போறேன். இப்போ நம்ம எடுத்திருக்கிற மாவை லைட்டா வந்து ரெண்டு கையிலையும் வச்சு நல்லா அழகா தட்டி எடுத்துக்கலாம், ஷேப் பண்ணிக்கலாம். கையில் லைட்டாக ஆயில் தடவிட்டு ஷேப் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதே போலவே மீதி இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே போல் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கேரட் ஆலு பைட்ஸை ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக பேன்ல ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்தியிருக்கேங்க. நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பைட்ஸையும் உள்ள வந்து சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு கேரட்டை ராவாக தான் துருவி சேர்த்துருக்கோம். அதனால டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இன்னுமே நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா வெந்தும் கிடைக்கும். இப்போ போட்டுட்டு உடனே திருப்பி விடாமல் ஒரு செகண்ட் கழித்து அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். எல்லா சைடுமே நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சுக்கோங்க. மாவும் சேர்த்துருக்கிறனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மெதுவாக ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. அப்படியே மெதுவாக திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஆயிலோட சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. நம்மளோட ஆலு கேரட் பைட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு, வெளியே எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இதே போல் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆலு கேரட் பைட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஆலு கேரட் பைட்ஸை வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஆலு பைட்ஸோட சாஸ் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட ரொம்பவே எம்மியாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.